வாஷிங்டன் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஒரு பெண் கைதி அடுத்த சிறையிலிருந்த ஆண் கைதி ஒருவரின் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். இதில் விஷயம் என்னவென்றால், இருவரும் ஒருமுறை கூட நேரில் சந்தித்ததே கிடையாதாம். அப்படியிருக்கும் போது அந்த பெண் எப்படி கருவுற்று குழந்தையையும் பெற்றெடுத்தார் என்ற சந்தேகம் வரலாம். இதற்கான பதிலை நாம் பார்க்கலாம். சிறையில் இந்த பெண் கைதி ஒருவர் ஆண்கள் யாரையுமே நேரில் சந்திக்காமலேயே கருவுற்று குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார். இந்தச் சம்பவம் அங்கு சிறை மருத்துவர்களை திகைக்க வைத்துள்ளது. இந்தச் சம்பவம் எப்படி நடந்தது, அந்த பெண் கைதி என்ன செய்தார் என்பது குறித்து நாம் பார்க்கலாம். அமெரிக்காவின் மியாமியில் உள்ள டர்னர் கில்ஃபோர்ட் நைட் சிறையில் உள்ள பெண் கைதி டெய்ஸி லிங்க், 29 வயதான இவர் கொலை குற்றம் ஒன்றுக்காக 2022ஆம் ஆண்டு முதல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சிறையில் இருக்கும் இவர் திடீரென கடந்த ஜூலை மாதம் ஒரு குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். சிறையில் அவர் யாரையும் நேரில் சந்திக்காத நிலையில் இது எப்படி நடந்தது என்பது பலருக்கும் புதிராகவே இருந்தது. அதாவது, அதே சிறையில் 24 வயதான ஜோன் டெபாஸ் என்ற ஆண் கைதி அடைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அவர் சிறையில் வேறு பகுதியில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இருவரும் நேரில் சந்திக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் அங்கிருந்த ஏர் கண்டிஷனிங் வெண்ட் இருவரது அறைகளை இணைப்பதாகவே இருந்தது. இதன் மூலம் டெய்ஸி பேசுவதை ஜோன் டெபாஸால் கேட்க முடியும். அப்படியே இருவரும் அப்படியே மெல்ல பேசத் தொடங்கியுள்ளனர். அமெரிக்காவின் மியாமியில் உள்ள டர்னர் கில்ஃபோர்ட் நைட் சிறையில் உள்ள பெண் கைதி டெய்ஸி லிங்க், 29 வயதான இவர் கொலை குற்றம் ஒன்றுக்காக 2022ஆம் ஆண்டு முதல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சிறையில் இருக்கும் இவர் திடீரென கடந்த ஜூலை மாதம் ஒரு குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். சிறையில் அவர் யாரையும் நேரில் சந்திக்காத நிலையில் இது எப்படி நடந்தது என்பது பலருக்கும் புதிராகவே இருந்தது. அதாவது, அதே சிறையில் 24 வயதான ஜோன் டெபாஸ் என்ற ஆண் கைதி அடைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அவர் சிறையில் வேறு பகுதியில் அடைக்கப்பட்டு இருக்கிறார். இருவரும் நேரில் சந்திக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் அங்கிருந்த ஏர் கண்டிஷனிங் வெண்ட் இருவரது அறைகளை இணைப்பதாகவே இருந்தது. இதன் மூலம் டெய்ஸி பேசுவதை ஜோன் டெபாஸால் கேட்க முடியும். அப்படியே இருவரும் அப்படியே மெல்ல பேசத் தொடங்கியுள்ளனர். இருவருமே தனிமை சிறையில் இருந்த நிலையில் பேச்சுத் துணைக்கு கூட ஆள் இல்லாமல் தவித்துள்ளனர். இதன் காரணமாக இருவருமே இந்த ஏசி வெண்ட் மூலம் தினசரி பல மணி நேரம் பேசி பழகியுள்ளனர். அப்போதுதான் ஒரு முறை டெபாஸ் தனக்கு தந்தையாக வேண்டும் என்ற ஆசை இருப்பதாக குறிப்பிட்டு இருக்கிறார். இருப்பினும் இப்போது சிறையில் இருப்பதால் அதற்கு வாய்ப்பில்லை என்று டெய்ஸியிடம் கூறி புலம்பியிருக்கிறார்.
டெபாஸ் கூறுவதைக் கேட்டு டெய்சி வேதனை அடைந்துள்ளார். இதையடுத்து இருவரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போட்டுள்ளனர். அந்த ஜெயிலின் ஏசி வெண்ட் ஒரு எல் வடிவில் இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். டெய்சி உள்ள அறையில் இருந்து எதை போட்டாலும் அது சரியாக டெபாஸ் அறையில் தான் வந்து விழுமாம். இதை தங்களுக்கு தாகமாக அவர்கள் பயன்படுத்தியுள்ளனர். அதாவது டெய்சி பெட்ஷீட்டை தனது அறையில் இருந்து வெண்ட் மூலம் போட்டுள்ளார். அது டெபாஸ் அறைக்கு வந்துள்ளது. டெபாஸ் தனது விந்தணுவை ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு அந்த பெட்டி ஷீட்ல கட்டிவிடுவாராம். அதை டெய்சி இழுத்து எடுத்துக் கொள்வார். இப்படியே தினசரி 5 முறை விகிதம் ஒரு மாதம் முழுக்க டெபாஸ் விந்தணுவை அனுப்பியுள்ளார். அதை டெய்சி தனது பெண்ணுறுப்பின் வழியாகச் செலுத்திக் கொள்வாராம். இதன் மூலமாகவே அவர் கருவுற்று குழந்தையையும் பெற்றெடுத்துள்ளார். பிறந்த குழந்தைக்கு நடத்தப்பட்ட மரபணு சோதனையில் டெபாஸ் தான் தந்தை என்பது உறுதியாகியுள்ளது. டெய்சியை பார்த்துக்கூட இல்லை என்றே டெபாஸ் கூறுகிறார். சிறை நிர்வாகத்தினரும் இருவரும் சந்திக்க கூட வாய்ப்பே இல்லை என்கிறார்கள். அதே நேரம் டெய்சி குடும்பத்தினர் கூட இவர்கள் சொல்வதை நம்பவில்லையாம். இருப்பினும் மருத்துவ ரீதியாக இது சாத்தியம்தான் என்கிறார் மியாமியின் கருவுறுதல் மையத்தின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் பெர்னாண்டோ. இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், இதற்கு முன்பு வரை இப்படி ஒன்றை நான் கேள்விப்பட்டது கூட இல்லை. ஆனால் மருத்துவ ரீதியாக இதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வழியில் கர்ப்பமாக 5% கீழ்தான் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அந்த பெண் கருவுற்று இருக்கிறார். இது அதிசயம்தான் என்றார். அதே நேரம் அவர்கள் சொல்வது உண்மைதானா என்பதை உறுதி செய்ய சிறை நிர்வாகம் விசாரணை நடத்தி வருகிறது.